தமிழ்நாட்டோட பொருளாதாரத்தை $1 ட்ரில்லியன் முன்னேற்றணும்னா அதற்குண்டான சட்டங்களை, ஃபேவரபுளான சட்டங்களை நாடாளுமன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும் நம்ம இயற்றணும். அது இயற்றக்கூடியது வந்து அரசியல்வாதிகள் தான் இயற்றுறாங்க. அப்போ அந்த அரசியல்வாதிகளுக்கு வந்து அந்த அரசியல் தளத்துக்கு இளைஞர்கள் அரசியல் தெரிஞ்ச ஒரு fully educated student youth group அங்கே போனாங்கன்னா அந்த விஷயங்கள் மிக மிக சிறப்பாக நடக்கும் அப்படிங்கிற அந்த அந்த தெளிவுனால இதை நடத்துகிறோம். இது எப்படி ஒர்க் ஆக போகுதுன்னா, ஒவ்வொரு தொகுதியிலும் கிட்டத்தட்ட ஒரு 10 சாப்டர் உருவாக்க போகிறோம். ஒவ்வொரு சாப்டர்லையும் வெறும் 50 மெம்பர்ஸ் தான். ஒவ்வொரு சாப்டருக்கும் ஒரு தலைவர், 2 துணைத் தலைவர்கள், ஒரு பொருளாளர், ஒரு செக்ரட்டரி இருப்பாங்க. 5 பேர் கொண்ட ஒரு டீமாக இந்த பொலிட்டிக்கல் எஜுகேஷனை கொடுக்கக்கூடிய ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இது. It's not a political party or anything like that. இது வந்து வெறும் பொலிட்டிக்கல் எஜுகேஷன் கொடுக்கும். இதில் வரக்கூடிய மெம்பர்ஸ் வந்து அந்த பொலிட்டிக்கல் நாலேஜ் எடுத்துக்கிட்டு அவங்க எந்த கட்சியில் வேணால் சேரலாம் வேணும்னா, இல்லைன்னா அவங்க சோஷியல் சர்வீஸாக கூட மற்றவங்களுக்கு எஜுகேஷன் கொடுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு ஃபவுண்டேஷனல் பொலிட்டிக்கல் நாலேஜை கொடுக்கக்கூடிய ப்ரோக்ராம் தான் இந்த அரசியல் அறிவு. அதனுடைய இனாகுரல் சாப்டராக சிங்காநல்லூர் கோவையில் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம பிற்காலத்தில் ஸ்டார்ட் பண்ணுவோம். வேற என்ன,
சார், இப்போ நம்ம வீடியோல பார்க்கும்போது ரொம்ப உள்ளாட்சி அமைப்பு சார்ந்த பேசிக்கான கொஸ்டின்ஸ் கூட யங்ஸ்டர்ஸ்க்கு பெருசாக ஆன்சர் தெரியல. அப்போ இப்படியான ஒரு நிகழ்வை இளைஞர்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கறதுக்கு என்னென்ன முன்னெடுக்கலாம்?
அதான் நான் வந்து என்ன சொல்ல வந்தேன்னா, இப்போது நான் என்ன ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு தொகுதிக்கு 10 சாப்டர் உருவாக்க போகிறோம். ஒரு சாப்டருக்கு 50 பேர்னா ஒரு தொகுதிக்கே கிட்டத்தட்ட 500 பேர் இருப்பாங்க. ஸோ ஒரு தொகுதியில் மக்கள் தொகையே கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் 2 லட்சம் தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஓட்டு போடுற மக்கள் தொகை பார்த்தீங்கன்னா 2 லட்சம் தான் இருக்கும் ஆவரேஜாக சொல்கிறேன். இந்த 500 பேர் வந்து கிட்டத்தட்ட ஒரு பெரிய குரூப். அந்த 500 பேர் வந்து மற்ற இளைஞர்களை கொண்டு போய் சேர்ப்பாங்க. ஸோ நம்மளுடைய வேலையை வந்து எல்லாரையும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த நாலேஜை கொண்டு போய் கொடுக்கறது இல்லை. ஒரு பவர்ஃபுல்லான பேஷனேட்டான ஒரு யூத் குரூப் ஒரு 500 பேர் கொண்டு போய் அந்த நாலேஜை சேர்த்துட்டோம்னா அவங்க வந்து மற்றவங்களுக்கு கொண்டு போய் சேர்த்துருவாங்க. அதே சமயத்தில் இது வீடியோ வடிவில் இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக ஆன்லைனில் ஷேர் பண்ணுவாங்க, வாட்ஸ்அப்பில் போடுவாங்க. ஸோ மற்றவங்களுக்கு ஈஸியாக போய் டிஸ்ட்ரிபியூட் ஆகும் அப்படிங்கிறத என்னுடைய.
அதே மாதிரி இப்போ அந்த பயிலரங்கத்துக்கு நேரடியாக வந்து கலந்துக்கலாம், ஆன்லைனில்.
ஆமாம், தனிப்பட்ட முறையில் நீங்கள் இது பண்ணணும்னா அதுக்கு ஒரு சின்ன ஃபீஸ் இருக்குது, 200 ரூபா 300 ரூபா மாதிரி இருக்குது. அது ஆன்லைனில் நீங்கள் online.arasiyalarivu.comல போய் சேர்ந்து பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த சாப்டரில் மெம்பர் ஆகிட்டீங்கன்னா உங்கள் தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சாப்டரில் ஒரு மெம்பர் ஆகலாம். இல்லை நீங்களே ஒரு சாப்டரை கிரியேட் பண்ணலாம். அந்த உங்கள் தொகுதியில் சாப்டர் இல்லைன்னா நீங்களே கிரியேட் பண்ணலாம். ஃப்ரீ தான், இதுக்கு காசுலாம் எதுவும் கிடையாது. கிரியேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த சாப்டருக்கு மொத்த ஆக்சஸும் உங்கள் சாப்டர் மெம்பர்ஸுக்கு நாங்கள் ஃப்ரீயாக கொடுத்துருவோம். அவங்க ஆட்டோமேட்டிக்காக அதை படிக்கலாம்.
இது.